நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
தீத்துவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். குடும்ப வாழ்வு என்பது தேவன் ஏற்படுத்தின ஒரு நியமம். குடும்பம் என்பது ஆண்டவருடைய அழகிய திட்டம். ஆகவே ஆதியிலிருந்து இன்று வரை குடும்பங்களை அழிப்பது, குடும்பங்களை கவிழ்த்து போடுவதுதான் சாத்தானுடைய வேலை. ஆதியிலே ஒரு குடும்பத்தை ஆண்டவர் உருவாக்கினார், ஆதாம் ஏவாள். ஆணும் பெண்ணுமாய் அவர்களை உருவாக்கினார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதனை ஆண்டு கொள்ளுங்கள் என்று கட்டளை கொடுத்தார். அந்த முதல் குடும்பத்திற்குள்ளே சாத்தான் உள்ளே புகுந்தான். நயவஞ்சகமாய் ஆசை காட்டினான். கடவுள் கொடுத்த கட்டளையை மீறும்படி செய்தான். அவர்கள் மீறினார்கள். பாவம் இந்த மனுக்குலத்தை ஆட்கொண்டது. அன்று முதல் இன்று வரை குடும்பங்கள் சந்தோஷமாய் இருப்பது அவனுக்கு பிடிக்காது. சாத்தானுடைய வேலையே என்னவென்றால் குடும்பத்துக்குள்ளே சண்டை, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே போராட்டம் என்று குடும்ப வாழ்வை சிதைப்பதுதான். ஆகவே குடும்பங்கள் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறதா என்றால் பெரிய கேள்விக்குறிதான் பிரியமான. புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே முதல் நூற்றாண்டு சபை துவங்கின பொழுது அநேக ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்கிற வேஷத்திலே வருகிற ஓநாய்களைப் போல ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய்களாய் வருவார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல பிசாசின் ஆவியினாலே பீடிக்கப்பட்டு ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு சபைகளுக்குள்ளே வந்து தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுகிறார். ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் ஆகவேதான் ஒவ்வொரு சபைக்காய் நிருபங்களை அவர் கடிதங்களை எழுதி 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 என்ன பிரச்சனைகள் வருகிறது, ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம், ஆண்டவருக்குள்ளாக நாம் வந்து விட்டோம், இனி ஆண்டவருடைய ராஜ்யத்தை சென்றடையும் வரை நாம் எப்படி சீராய் வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று, அதில் என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது, அதை நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனை முதற்கொண்டு ஆண்டவர் பவுல் மூலமாய் சபைகளுக்கு அவர் எழுதி கொடுத்தார்.
அதிலே ஒரு அருமையான வார்த்தை தான் குடும்ப வாழ்வு. குடும்ப வாழ்வின் மேல ஆண்டவர் ரொம்ப கரிசனையாய். நீங்கள் நல்ல உங்களுடைய குடும்ப வாழ்வை பிராக்டிக்கலா எடுத்து பாருங்க. ரெண்டு நாள் கணவன் மனைவி சந்தோஷமா இருந்துட்டா சாத்தானுக்கு எப்படியாவது பிரச்சனையை கொண்டு வந்து அவர்களை சண்டை இழுத்து. குடும்பங்கள்ல சதா பிரச்சனை. அதற்கு அநேக காரணங்களை சொல்வார்கள். பிள்ளைகள் மூலமாய் பைனான்சியல் பிரச்சனை, அதன் மூலமாய் சண்டை வருகிறது, உங்க சொந்தக்காரங்க எங்க சொந்தக்காரங்க, இப்படி பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அது எதுவுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்பது குடும்பங்கள் சந்தோஷமாய் குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சியாய் நாம் இருப்பது சத்துருவாகிய சாத்தானுக்கு பிடிக்காது. ஒன்றுதான் பிரச்சனை. சத்ருவாகிய சாத்தான் தான் பல விதங்களிலே பிரச்சனைகளை உண்டாக்கி முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடு. அவை குடும்ப வாழ்விலே நாம் ரொம்ப எச்சரிக்கையாய் ரொம்ப கவனமாய் நாம் இருக்க வேண்டும். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்திலே பிசாசினுடைய செயல் என்ன தெரியுமா? திருமணங்களை உடைத்து விடுவது. திருமணங்கள், குறிப்பாய் கிறிஸ்தவ திருமணங்களுக்குள்ளே புகுந்து திருமணமான புதியதிலேயே அவர்களை பிரித்து விடு. நிறைய திருமணங்கள் உடைந்து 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 பெற்றோர்கள் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது? அப்ப திருமண வாழ்வு என்றால் என்ன? திருமண வாழ்வுக்கான ஆயத்தங்கள் என்ன? இதை நாம் கவனமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் மிக முக்கியமான ஒரு அதிகாரம், பதிமூன்றாம் அதிகாரம். இந்த பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாலாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாதமாய் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். விவாகம் என்பது, அதாவது திருமண, விவாகம்ங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. திருமணம் திருமணம் என்பது தேவன் ஏற்படுத்தின ஒரு நியமம் என்றால் அது பரிசுத்தமானது என்று பொருள். தேவன் ஒரு காரியத்தை செய்தால் அது நல்லது. ஆறு நாளைக்குள்ளே பூமியை படைக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் தான் படைத்ததை ரிவ்யூ பண்ணி பார்த்து நல்லது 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 என்று கண்டார். கெட்டது எதையுமே படைக்கல. அப்ப கெட்டதை படைத்தது யார்? ஆண்டவர் படைத்த நல்லதை கெட்டதாய் மாற்றினதுதான் சத்துருவினுடைய வேலை. நல்லதை கெட்டதாக்குவது.
ஆண்டவர் எல்லாவற்றையும் நல்லது என்றுதான். ஆனால் பாவம் உள்ளே பிரவேசித்தது. ஆண்டவருடைய சாபம் இந்த பூமியின் மேல் வந்தது. சொன்னார், ஆதாம், இதை நீ செய்தபடியினால் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். நெற்றி வியர்வை நிலத்தில் விழ நீ பாடுபட வேண்டும். அப்படி நீ பாடுபட்டால் இந்த நிலம் உனக்கு முள்ளை குறுக்கும் பிறப்பி. அது வரைக்கும் முள்ளு கிடையாது பூமியில. பத்தாம் முள்ளு, முள்ளும் குறுக்கும் அது உனக்கு முளைப்பிக்கும். நிலம் தன் பலனை முழுமையாய் உனக்கு தராது. எவ்வளவு பிரயாசப்பட்டு நாம பயிரிட்டாலும் விவசாயம் செய்தாலும் அதிலே விளைச்சல் வர வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான். ஆகவேதான் அவருக்கு பிரியமான புருஷன் ஈசாக்கு விதை விதைத்தான். ஆண்டவர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் பஞ்ச காலத்தில் கூட. ஆகவேதான் நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் என்று வேதம் சொல்கிறது. குடும்ப உறவுக்குள்ளே பிசாசு உள்ளே புகுந்து குடும்பங்களை சிதைத்து கொண்டிருக்கிறது. அதனால முதலாவது கடைசி காலத்திலே மிக முக்கியமானது திருமணத்திற்கான ஆயத்தம். திருமண வாழ்வு ஏன் உடைந்து உடைந்து உடைந்து? திருமணத்திற்கான ஆயத்தம் முதலாவது வேதம் நமக்கு தருகிற ஒரு ஆயத்தம். திருமணத்திற்காக திருமண வயதை எட்டுகிற ஆணா இருக்கலாம் அல்லது பெண்ணா இருக்கலாம், ஒரு வாலிபனா இருக்கலாம் அல்லது ஒரு வாலிப பிள்ளையா இருக்கலாம். அந்த வாலிப பையனுக்கு அல்லது வாலிப பெண்ணுக்கு வேதம் தருகிற முதல் ஆலோசனை தெரியுமா? எந்த நிபந்தனையும் எதிர்பாராமல் ஆண்டவருடைய சித்தத்திற்காய் காத்திரு. முதல் காரியம் அதுதான். நாமாய் சில வரையறை வைத்துக்கொண்டு ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பது தவறு. இந்த விஷயத்தில் தேவ சமூகத்திலே காத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானது, உமக்கு சித்தமான ஒரு ஆசீர்வாதமான மங்களகரமான திருமணம் எனக்கு தேவை. எனக்கென்று நீர் ஏற்படுத்தி வைத்த மணமகனை அல்லது மணமகளை ஏற்ற வேளையிலே கொண்டு வாரும் என்று ஒவ்வொரு வாலிப பெண்ணும் ஒவ்வொரு வாலிப திருமணம் ஆகாத வாலிப தம்பியும் தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். நிபந்தனை இல்லாமல் நீங்கள் காத்திருங்கள்.
நிபந்தனை இல்லாமல் காத்திருங்கள். ஆண்டவரே, நீர் எதை செய்தாலும் எனக்கு நல்லதாய் செய்யும். திருமணம் உடைவதற்கு முதல் காரணம், திருமணத்திற்கு இணைய போகிற அந்த மணமகளா இருக்கட்டும் அல்லது மணமகனா இருக்கட்டும், அவர்களுக்குள் ஆயிரம் நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகளினால்தான் நிறைய குடும்பங்கள்ல திருமணம் தள்ளி போகிறது. ஏற்ற வயதில் திருமணம் முடியாமல், திருமண வயதையும் தாண்டி திருமணம் ஆகாத பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு சுமையாய், பெற்றோர்களுக்கு பாரமாய், பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். பிள்ளையை படிக்க வச்சேன், பிள்ளை நல்ல அந்தஸ்து நிலைமையிலே வர வேண்டும் என்று அதிகமாய் படிக்க வைத்தேன். அதிகமாய் படித்த பிள்ளை அதிகமாய் பேசுகிறாள். பெற்றோருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை. அவர்களாய் சில காரியங்களை திருமணத்திற்கு என்று வைத்துக்கொண்டு அதற்கேற்ற மணமகன் அல்லது அதற்கேற்ற மணமகள் வரணும்னு அவர்கள் காலத்தை வீணடித்து கொண்டே இருக்கிறார். திருமணங்கள் காரியங்கள் கைகூடி வருவதற்கு மிகப்பெரிய தடையாய் இருக்கிறது என்று பெற்றோர்கள் இன்றைக்கு பல குடும்பங்களிலே புலம்பி அழுது கொண்டு. வேதம் நமக்கு காண்பிக்கிற முதல் காரியம் நிபந்தனை இல்லாமல் காத்திரு. அது ஆண்டவருடைய வழி நடத்துதல். ஆண்டவருடைய காரியங்களிலே நாம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் காத்திருக்க வேண்டும். காத்திருங்கள். ஏற்ற நேரத்திலே ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்யும்படி ஆண்டவரை முதலாவது நம்பு. ஆண்டவர் எனக்கு நல்லதுதான் செய்வார். ஆண்டவர் என் வாழ்க்கையை கைவிட மாட்டார். அவர் என்னை கைவிட மாட்டார். எனக்கு எது தேவை என்பதை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதை அவர் கட்டாயம் செய்வார். நிபந்தனையே இல்லாமல் காத்திருங்கள். ஆண்டவரே, உம்முடைய சித்தம். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறார் நன்மையானதை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? நம்பிக்கை ஏன் நமக்கு குறைந்து போயிற்று? பெற்றோர்களுக்கும் இந்த நம்பிக்கை இல்லை, திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் இந்த நம்பிக்கை இல்லை. முதலாவது நீங்கள் நம்புங்கள். அவரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் கைவிடப்பட்டது. அவரை நம்பினவர்களை அவர் ஒரு நாளும் விட்டு கொடுத்தார்.
ஏற்ற மங்களகரமான ஆசீர்வாதமான காரியம் சீக்கிரமாய் உங்கள் குடும்பங்களுக்குள்ளே அவர் தருவதற்காய் நிபந்தனை இல்லாமல் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். கண்களை மூடுவோமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய சமூகத்திலே நிபந்தனை இல்லாமல் காத்திருக்கும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில், எங்கள் பிள்ளைகளுக்கு அடுத்த அந்த திருமண காரியங்களில் ஏற்ற வேளையில ஏற்ற இடத்தை நீர் கொண்டு வருவீர் என்று நாங்கள் நம்புகிறோம். உம்மை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வீர் நம்புகிறோம். Thank you Lord, thank you Jesus, thank you Lord. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். ஏற்ற மங்களகரமான காரியங்கள் ஆண்டவரே இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடைபெறும்படி ஆயிடுச்சு. ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும் வழி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென்.